என்ன சொல்றான்னா, இவனுக்கு நடந்ததே தெரியல, அவர் செய்தியாளருங்கிறதே இவன் எங்கேயும் பதிவு செய்யல. நேரா என்ன சொல்றான், இவர் பேச தொடங்குறாரு, வழக்கம் போல யாரோ அங்க இருந்து பேசுறான். அவன் வந்து உன் இஷ்டத்துக்கு உருட்டு அப்படிங்கிறத அவன் வந்து வேற மொழியில சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது என்னடா வேற மொழி, இல்ல உண்மையிலே இஷ்டத்துக்கு உருட்டுங்கிறதான் சொன்னாங்களா அப்படின்னா, அங்க இருந்த நானும் சொல்றேன், அங்க இன்னும் சில பேர்கிட்ட நான் அப்பவே கூட பேசினேன், அதுக்கு பிறகும் பேசினேன், இஷ்டத்துக்கு உருட்டுங்கிற சொல்ல அங்க யாருமே சொல்லல, இல்லது அந்த மாதிரி எந்த சொல்லும் அங்க யாருமே சொல்லல. இந்த நாய் அப்ப அதை எங்க இருந்து எடுத்து பேசுறான் அப்படின்னு நல்லா பாத்தீங்கன்னா, வேற ஒரு கூட்டம், இதுக்கு முன்னாடி ஒன்றரை ரெண்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்துல வலதுபுறத்துல இருந்து ஒருத்தன் கூட கூட பேசிட்டு இருந்தான். அப்ப பேசினதை இந்த திராவிட ஐநா கூட்டத்திலே ஒரு யூடியூபர் இருக்கான், அவன் பேசினது தான் இவன் சொல்ற இந்த இஷ்டத்துக்கு உருட்டுங்கிறத தூய தமிழ்ல பேசிட்டானா. இப்போ ஒரு பையனை உட்கார வச்சு கெடுத்திருக்கான் நிதிஷ், அந்த பையன் சொல்றான் தூய தமிழ்ல பேசிட்டார். அந்த தூய தமிழ்ல பேசினது ஒரு திராவிட ஐநா யூடியூபர். அதை எடுத்து இந்த இந்த என்ன சொல்ற பீலா சங்கர் அவன் பார்த்துட்டு இதுதான் நடந்துச்சு, இவன் எவனோ ஒருத்தன் இஷ்டத்துக்கு உருட்டுன்னு சொல்லிட்டான், இவரு கோவம் வந்துருச்சு, இறங்கி போயிட்டாரு, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு எல்லாம் உட்காந்து கதை விட்டுக்கிட்டு இருக்கான். ஒண்ணுமே தெரியலங்க இவனுக்கு, நடந்தது என்னன்னே தெரியல. விசாரிச்சிருக்கணும், யாருக்கிட்டயாவது கேட்டிருக்கணும். இந்த நாய்க்கு நாம் தமிழர் கட்சியில சோர்ஸ்னு இருந்தவன் எல்லாம் இப்போ மற்ற கட்சிக்கு போயிட்டான். அவனுங்க நேராவே இப்போ இவனுக்கு வந்து நேர்காணல் கொடுக்குறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியில என்ன நடக்குதுன்றதை அவனுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க எல்லாருக்கும் சோர்ஸா இருந்த நபர் வெளியேறி விட்டார். அதனால இந்த நாய்க்கு சோர்ஸ் வராது. சோர்ஸ் வரலன்னா இப்படிதான் தப்பு தப்பா பேசுவான்.